வணக்கம் இனிய மக்களே, இது கொல்லிமலையில் உள்ள நீரருவி. இந்த கொல்லிமலையை பற்றி உங்களுக்கு பல விஷயங்கள் தெரிந்திருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். எனக்கு தெரிந்த விஷயங்களை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த கொல்லிமலையில் இருக்கக்கூடிய அறவழீஸ்வரர் ஆலயத்திற்கு அருகாமையில் இந்த நீர் அருவி இருக்கிறது, ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நீர் அருவி எங்கு சென்று கொண்டிருக்கிறது என்றால், அகத்தியர் குகை வழியாக சென்று ஆகாய நீர்வீழ்ச்சியாக மாறி விடுகிறது. இந்த ஆகாய நீர்வீழ்ச்சிக்கு வரும் மக்கள் அனைவரும் ஆனந்தமாக குளித்துவிட்டு அவர்கள் புறப்படுவது வழக்கம். இந்த அருவி மூன்றாக பிரிந்து அகத்தியர் குகை, காலங்கிநாதர் குகை, பாம்பாட்டி சித்தர் குகை, கோரக்கர் குகை இந்த வழியாக இந்த அருவி சென்று விடுகிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய பல அற்புத சக்தி படைத்த மூலிகைகள் பற்றி நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். செம்பூத விருட்சம், சாயா விருட்சம், ஜோதி விருட்சம், சுண்ணங்கி விருட்சம், தில்லை விருட்சம், ஜோதி புல், இப்படியாக. அது மட்டும் இன்றி அங்கிருந்து 4 மணி நேரம் நடந்து சென்றோம் என்றால் அங்கிருக்கக்கூடிய காட்டுப்பகுதியில் ஊதுபாலை என்கிற ஒரு விருஷங்கள் இருக்கிறது. அந்த விருட்சத்திற்கு செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். அங்கு அந்த விருட்சம் இருந்தால் அங்கு செல்லக்கூடாது. ஏனென்றால் அது விஷம் வாழ்ந்த விருட்சம். அது செல்லும் பொழுது நாம் நாசி வழியாக அந்த காற்று உள்வாங்கும் பொழுது அந்த காற்று வழியாக அந்த ஊதுபாலையில் இருக்கக்கூடிய விஷம் தன் உடம்பில் இறங்கி தன் உடம்பை பருமனாக்கி அங்கே இருந்து நாம் வெளியே வர விடாத அளவுக்கு நாமளை அங்கே விழ வைத்துவிடும். அது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அரிய அரிய விஷயங்கள், அரிய வகையான மூலிகைகள் நாம் காண முடியும். இதை நாம் மருத்துவத்திற்காகவும் மாந்திரிகம் தாந்திரிகம் ஜாலத்திற்காகவும் அதை பயன்படுத்த முடியும். இன்னும் பல மூலிகைகள் இருக்கிறது. அதில் ரோமா விருட்சம், சாயா விருட்சம் போன்ற அநேக மூலிகைகளை பற்றியும் இதன் அற்புதங்களை பற்றியும் இதோட மருத்துவ குணங்களை பற்றியும் ஜாலங்களை பற்றியும் இதை பயன்படுத்தும் முறையை பற்றியும் உங்களுக்கு வரும் பதிவுகளில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.